பெங்களூருவிலிருந்து டீசல் ஏற்றிக்கொண்டு தூத்துக்குடி நோக்கி டேங்கர் லாரி வந்தது. வியாழனன்று இரவு தூத்துக்குடியில் டீசல் இறக்கிவிட்டு லாரி டிரைவர் சந்திரசேகர், கிளீனர் கிரணுடன் பெங்களூரு கிளம்பினார். திண்டுக்கல் பழனி பைபாஸ் ரோட்டில் வந்தபோது மேம்பாலத்தில் லாரி டயர் வெடித்தது. கட்டுப்பாட்டை இழந்த லாரி பாலத்தின் தடுப்பு சுவரை இடித்துச் சென்று அந்தரத்தில் தொங்கியது. மேம்பாலத்தில் இருவழி பாதைகளுக்கு இடையில் உள்ள இடைவெளியில் கீழே விழுந்தது. பாலத்திலிருந்து கீழே விழுந்த வேகத்தில் லாரியின் முன்பகுதி முழுக்க நொறுங்கியது. லாரி கீழே விழுந்தபோது அந்த வழியாக சென்ற திண்டுக்கல் பஸ் நூலிழையில் தப்பியது. இடிபாடுகளுக்குள் சிக்கிய டிரைவர் சந்திரசேகர், கிளீனர் கிரண் மீட்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். டிரைவர் சந்திரசேகர் ஹாஸ்பிட்டலில் இறந்தார். கிளீனர் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. டீசல் லாரி விபத்துக்குள்ளானதால் முன்னெச்சரிக்கையாக தீயணைப்பு படையினர் விபத்து நடந்த இடத்தில் குவிக்கப்பட்டனர். இதனால் அப்பகுதி முழுக்க சிறிது நேரம் பதற்றமாக காணப்பட்டது.